காமம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பத்தையே விளைவிக்கிறது.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும்.
காலசக்கரம் இதில் தான், இந்த காமத்தில் தான் சுழண்டுக்கிட்டே இருக்குது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
காமம் ரொம்ப மோசமானது.
ஆஹா,
இறைவன் ஆதியில முதல் மனிதர் ஆதாமுக்கும் முதல் பெண் ஹவ்வாவுக்கும் சில உணர்ச்சிகளை பகிர்ந்து கொடுத்தான். உணர்ச்சிகள் அதுல காம உணர்ச்சியை பெண்ணுக்கு அதிகமாகவும் காம உணர்ச்சியை ஆணுக்கு குறைவாகவும் இறைவன் கொடுத்திருந்தான். அது நிறைய உணர்ச்சிகள் இருக்கு. சில உணர்ச்சிகள் ஆணுக்கு அதிகமாகவும் சில உணர்ச்சிகள் பெண்ணுக்கு குறைவாகவும் கொடுத்திருந்தான். சில உணர்ச்சிகள் பெண்ணுக்கு அதிகமாகவும் சில உணர்ச்சிகள் ஆணுக்கு குறைவாகவும் கொடுத்திருந்தான்.
என்ன பேசுறீங்க?
இந்த காமம் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஓல இதுலதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, காலசக்கரம் சுழண்டு கொண்டே இருக்கு.
நேரம்தான், காலம்தான்.
காலம் காலம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
காமம் வந்து ஒரு மோசமானது. ஒரு மனிதனை எங்க கொண்டு போய் விடுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தன் வந்து சரியா பழக்கப்படலைன்னா காமத்துக்கு அடிமையாகி சீரழிஞ்சு போவான். காமம் அவனை அழிச்சிரும். உலகத்துல பெரிய பெரிய மன்னர்களையே பெரிய பெரிய மன்னர்கள் கூட பெண்களுக்கு அடிமையாய் வாழ்ந்து சீரழிந்து போனார்கள்.
இளவரசி, மன்னர் வந்திருக்கிறார். பாரம்மா, பா.
அல்லாஹ் திருக்குரான்லையும் ஹதீஸ்லயே சொல்லுவான். ஒரு ரெண்டு மந்திரவாதிகளை பத்தி சொல்லுவான் தெரியுங்களா? ஹாரூத் மாருத்தா. ஹாரூத் மாருத்துங்கிற அந்த மந்திரவாதிகளை கூட ஒரு பெண் மயக்கிட்டா. இந்த காமம் வந்து ரொம்ப மோசமானது. இதுல இதுல இருந்து நல்லா தப்பிக்கணும்னா அதுக்கு வந்து மறைவான விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். காமம் வந்து கட்டுப்படுத்தலாம் முடியாது.
எனக்கு இன்னைக்கே இப்பவே இந்த இடத்துல முதல்ல நடந்து ஆகணும், இல்லைன்னா நான் உன் கூட வரமாட்டேன்.
இங்க யாரும் உத்தமனும் கிடையாது, உத்தமியும் கிடையாது. உத்தமனா உத்தமியா வாழணும்னா காடு பக்கம் மலை பக்கம் போயிடணும். அதனால அந்த அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பருவம் வந்துட்டா ஆணுக்கு பெண் மேலையும் பெண்ணுக்கு ஆண் மேலையும் ஈர்ப்பு வந்துடும். அதான் சொல்றோம்ல, இதுல தான் கால சக்கரம் சுழண்டுகிட்டு இருக்குங்கிறது. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. ஒரே தீர்வு திருமணம் தான்.
நான் ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவை கல்யாணம்.
இதைத்தான் நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, வயசு வந்துட்டா உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருங்க. குறிப்பா பெண்கள்லாம் பெண்களுக்கு வயது வந்துட்டா உடனே திருமணம் செஞ்சு வச்சிடணும். ஏன்னா இது அந்த காலம் கிடையாது, சினிமா காலம். இல்லைன்னா பெண்கள் வந்து உலகத்துல நடக்குதுல்ல அந்த காதல், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டு வீட்டுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணிடுவாங்க. தாய் தகப்பனுக்கு கெட்ட பெயர், அவ பெயரை உண்டு பண்ணிடுவாங்க.
சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட காதல் ஜோடி பாதுகாப்பு கோரி நாகை எஸ்பி அலுவலகத்தில் தஞ்சமடைந்தார்.
இவதான் என் காதலிண்ணே.
காதலியா?
இவளுக்காக தான் விஷம் குடிக்கிறேன். அதை வாங்கி நீங்க குடிச்சீங்கண்ணே.
ஐயோ, காப்பாத்துறா என்னைய.
சாந்தி, இந்த குடிகார மகன் தான் நம்மளை காப்பாத்தினாரு. முதல்ல இவற்றை ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
ஏண்டா டேய், ஆசீர்வாதம் வாங்குற நேரமாடா அது?
ஜாக்கிரதை. இதை பற்றி நிறைய இருக்குது, நான் சொல்ல போனால் நிறைய சொல்லலாம். இது வந்து இறை ரகசியம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் அனுபவம் மூலியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது. தெரியுதா? இன்னைக்கு யார் அனுபவம் மூலியமாக தெரிந்து கொள்கிறா? ஏன்னா இன்னைக்கு உள்ள காலம் ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படி வெட்டணும், எப்படி சைட் அடிக்கணும், எப்படி லவ் பண்ணணும், இதை பார்த்து என்ன செய்யறதுங்க சின்ன சிறுசுங்க. இதை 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 பார்க்கக்கூடிய வாலிப பெண்கள், வாலிப ஆண்கள் என்ன செய்கிறாங்க? அதை பார்த்து அதே மாதிரி லவ் பண்ணவும் கல்யாணம் பண்ணவும், அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அதே மாதிரியே வாழ்க்கை அமையுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இப்போ கல்யாணம் பண்ண ஒரு மாதத்துலேயோ ஆறு மாதத்துலேயோ விவாகரத்து, பிரச்சனை, தற்கொலை, வீட்டில் பிரச்சனை, தாய் த தந்தையர்களுக்கு அவப்பெயர்.
தலைவரே, சென்னையில் இத்தனை கோடி மக்கள் இருக்கும்போது.
அப்போது உண்மையான வாழ்க்கை வேற. இந்த காலத்தில் இதெல்லாம் சிந்திக்கணும். இன்னும் நிறைய விவாகரத்துலாம் நடக்கும், இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் நடக்கும்.